ஹாய் நண்பா. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, யூடியூப்பில் எப்படி ஒரு banner create பண்ண போகிறோம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? Because friend ஒரு youtube சேனல் வச்சுருக்காரு. ஸோ அவருக்கு banner எப்படி கிரியேட் பண்ணணும்னு அவர் கேட்டிருந்தாரு. ஸோ அதை வந்து நம்ம ஒரு வீடியோவாக இன்றைக்கி மேக் பண்ணலாம். ஓகே, ஸோ அஸ் யூஷுவல் இது எப்படி போகிறது, கேன்வாவில் தான் நம்ம கிரியேட் பண்ண போகிறோம். ஸோ canva.com போய்க்கோங்க. ஓகே, canva.com click பண்ணி போய்க்கோங்க. ஸோ ஒரு மெயில் ஐடி வச்சு லாகின் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி ஒரு மெயில் ஐடி லாகின் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ கேன்வாவில் வந்து இப்போ பெய்டு வெர்ஷனும் இருக்குது, ஃப்ரீ வெர்ஷனும் இருக்குது. நான் வந்து பெய்டு வெர்ஷன் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் ஃப்ரீ வெர்ஷன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இதில் க்ரியேட் டிசைன்றது கொடுத்துட்டு இதில் நீங்கள் ஜஸ்ட் இங்கே சர்ச் கொடுத்தீங்கன்னா யூடியூப் பேனர்னே கொடுங்க. ஓகே, யூடியூப் பேனர்னு கொடுங்க. ஓகே, நீங்கள் யூடியூப் பேனர்னு கொடுத்தீங்கனாலே அதோட சைஸோட அதுவாகவே ரெப்ளிகேட் ஆகி வரும். ஓகே, அந்த டிஃபால்ட் சைஸோட. இப்போ நீங்கள் இதில் பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்கனாலே 2560 × 1440 பிக்சல்னு வரும். யூடியூப் பேனரோட சைஸு ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே அந்த சைஸோட வந்து நிற்கும். சரிங்களா? இதுதான் அந்த சைஸு. இதெல்லாம் அந்த டெம்ப்ளேட்ஸு, யூடியூப் பேனருக்கான டெம்ப்ளேட்ஸு. ஓகே, இந்த மாதிரி இது எல்லாமே டெம்ப்ளேட்ஸ் தான். ஓகே, இப்போ இந்த டெம்ப்ளேட்ஸில் இப்போ வந்து இப்போ இதில் நான் இப்போ இந்த மாதிரி குயின் சிம்பிள் இருக்கிறதெல்லாம் ப்ரோ வெர்ஷன், இதெல்லாம் பெய்டு. இந்த நார்மலாக இருக்கிறது வந்து ஃப்ரீ வெர்ஷன். குயின் சிம்பிள் இருக்கிறதுலாம் வந்து நீங்கள் பெய்டு யூஸ் பண்ண பே பண்ணியிருந்தால் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். Okay, mostly pro version use பண்ணுறதுனாலும் நீங்கள் பே பண்ணி இது பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ப்ரோ வெர்ஷன் யூஸ் பண்ண இந்த டெம்ப்ளேட் யூஸ் பண்ணுறேன். இல்லை நீங்கள் எந்த டெம்ப்ளேட்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஜஸ்ட் இந்த டெம்ப்ளேட் யூஸ் பண்ணுறேன். இப்போ இந்த டெம்ப்ளேட் யூஸ் பண்ணுறப்ப இதுதான் யூடியூப் பேனரோட சைஸு. பட் ஆக்சுவலாக இது எப்படி ஷோ ஆகும்னா, இந்த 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 ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, லெரனா கம்பெனி business சேனல்னு, இந்த இது வந்து எல்லா டிவைசஸ்லையும் ஷோ ஆகும். மொபைலில் இருக்கிற மொபைலில் அந்த மாதிரி எல்லா டிவைசஸ்லையும் இந்த இடம் மட்டும் ஷோ ஆகும். இந்த ஹோல் லென்த் இருக்குல்ல, இந்த லென்த் ஹோல் லென்த்துமே வந்து உங்கள் கம்ப்ளீட் டெஸ்க்டாப்பில் லேப்டாப்பில் வந்து ஷோ ஆகும். ஓகே, இந்த ஃபுல்லாக இருக்கிறது வந்து டிவியில் ஷோ ஆகும். ஓகே, இதை ஒவ்வொரு டிவைசஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி நம்ம இந்த இதை செட் பண்ணுறோம். பட் நம்ம மெயின்லி வந்து இந்த இதுதான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து நம்ம சேனல் நேமை இங்கே எடிட் பண்ணிக்கலாம். இது ஆஸ் யூஷுவல் எடிட் பண்ணுறது அப்படியே தான். இப்போ நான் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு மியூசிக் சேனல் கொடுக்குறேன், ஃபீல் the music அப்படின்னு ஒரு சேனல். ஓகே, நான் வந்து இதை எடிட் பண்ணுறேன், அப்படியே எடிட் பண்ணுறேன். நீங்கள் இதில் என்ன ஃபாண்ட் சைஸ்னாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு டெலீட் பண்ணிவிட்டு நான் அதை சேஞ்ச் பண்ண எடிட் பண்ணேன். நீங்கள் வேறு என்ன ஃபாண்ட் சைஸ்னாலும் நீங்கள் கொடுக்குறதுனா கொடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி கொடுத்துக்கலாம். இல்லை இது கிளிக் பண்ணிவிட்டு எந்த ஃபாண்ட் சைஸ்னாலும் செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, அஸ் யூஷுவல் இப்போ நான் இங்கே business சேனல்னு இருக்குது, நான் அதை கொஞ்சம் எடிட் பண்ணி மியூசிக் சேனல்னு கொடுக்குறேன், அவ்வளோதான். நீங்கள் உங்கள் பிராண்ட் என்னவோ அந்த பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த சிம்பிள் வேணாம் அப்படின்னா அதை எடுத்துருங்க, டெலீட் பண்ணிடுங்க. இந்த சிம்பிள்லாம் வேணாம்னா டெலீட் பண்ணிடுங்க. இது மட்டும் ப்ளூ, வெறும் ப்ளூ மட்டும் வரணும்னாலும் இருக்கட்டும், அது உங்களுக்கான இது. டெலீட் பண்ணால் ஜஸ்ட் இதை டெலீட் பண்ணிங்கன்னா டெலீட் ஆகிடும்.
அது வேணா இப்படியே இருக்கும். இல்லை அது வேணும் அப்படின்னா ஜஸ்ட் கண்ட்ரோல் செட் கொடுத்துக்கோங்க, அது ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். ஸோ இப்படி வந்து ஒரு சிம்பிளாக ஒரு இது வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறையா டெம்ப்ளேட்ஸ் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஐடியா தான். நீங்கள் இந்த டெம்ப்ளேட்ஸ்லாம் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியா கிடைக்கும். இதில் மேலே யாராவது அலைன் பண்ணுறதுனாலும் நீங்கள் அலைன் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னா அதை டெலிட் பண்ணிடுங்க. வேறு ஏதாவது இமேஜஸ் கொண்டு வரனாலும் கொண்டு வாங்க. இப்போ இதில் அந்த மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இமேஜஸ் கொண்டு வரணும்னா அந்த எலமெண்ட்ஸில் ஆப்ஷன் யூஸ் பண்ணி ஏதாவது ஒரு இமேஜஸ் கொண்டு வரனாலும் இங்கே கொண்டு வந்துக்கோங்க. ஓகே, இப்போ ஜஸ்ட் நான் அதை டவுன்லோட் பண்ணுறேன். ஒன்ஸ் ஓகேனால ஷேரில் கொடுத்து டவுன்லோட் கொடுக்குறேன். அது ஃபுல்லி டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போ ஒரு சேனலில் நான் அதை ஆப்டிமைஸ் பண்ணி காட்டுறேன். ஒரு ரஃபாக ஒரு இதுக்கான ஒரு மெயில் ஐடி கொடுத்து ஒரு YouTube சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் ஒரு ஐடியாக்காக, ரஃப் யூசேஜ்க்காக. இங்கே பார்த்தீங்கன்னா பேனர் இமேஜுங்கிற காலம் வந்திருக்கேன். branding கிற காலமில் பேனர் இமேஜுங்கிற இது இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா யூடியூபோட சைஸ் போட்டிருக்கான் 2048 × 1152. இதான் நம்ம கேன்வாவில் அந்த இமேஜ் கிரியேட் பண்ண சைஸ். இப்போ நான் அந்த இமேஜை நான் அப்லோட் பண்ண போகிறேன். நான் கிரியேட் பண்ண இமேஜ் இங்கே டவுன்லோடில் இருக்குது. ஜஸ்ட் நான் கிளிக் பண்ணி ஓப்பன் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்களா, கரெக்டாக நம்ம அந்த ஃபீல்டு மியூசிக்ங்கிறது கரெக்டாக அது ஹைலைட் ஆகி வருதா? இதுதான் மோஸ்ட்லி எல்லா டிவைசஸ்லையும் ஷோ ஆகும். இந்த ரைட் சைடில் இருக்கிறது வந்து டெஸ்க்டாப் லேப்டாப்லலாம் அது ஷோ ஆகும். இது வந்து வியூபிள் ஆன் டிவி கம்ப்ளீட் வந்து டிவியில் இது பண்ணுறப்ப ஷோ ஆகும். நம்ம பார்க்குறது தான் இந்த இது. ஓகே, இப்போ நான் ஜஸ்ட் டன் கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா அது வந்து நமக்கு அந்த விசிபிலிட்டி தெரியுது. இப்போ நான் அதை ஒன்று காமிக்கிறேன் எப்படி ஷோ ஆகுதுன்னு. இப்போ நான் பப்ளிஷ் கொடுத்து காட்டுறேன். ஒன்ஸ் அதை கொடுத்ததுக்கப்புறம் பப்ளிஷ் கொடுக்குறேன். கொடுத்துட்டு அது எப்படி ஷோ ஆகுதுன்றதை பாருங்கள். பார்த்தீங்களா? ஸோ இதான் இப்போ டெஸ்க்டாப்பில் வந்து இது கம்ப்ளீட்டாக அது ஷோ ஆகுது. Feel the music, music channel இப்படி தான் வந்து ஷோ ஆகும். ஓகே, ஸோ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள், கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். வேறு ஏதாவது டாபிக் சொல்லணும்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, இல்லை ஏதாவது கொரிஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நெக்ஸ்ட் நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். நன்றி நன்றி.